3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாய் என, நீ வருவாய் என.
பார்த்து.
மணி 10:30 ஆக போகுது, இன்னும் மகா வரல. ஏன் வரல? ஷோ, நேத்தே பைத்தியம் பிடிச்சிட்டு இன்னைக்கு வரமாட்டாளோ? ஒருவேளை வரமாட்டாதான். 11 மணிக்கு அப்புறம் எப்படி ஆஃபீஸ்க்கு வருவா? என்ன ஆச்சு இந்த மகாக்கு? நல்லா தானே போயிட்டு இருந்து. நான் தான் என்ன ப்ரொபோஸ் பண்ணணும், நான் எதுவும் அதுக்கு ரியாக்ட் பண்ணலையே. ஏதாவது நம்ம பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா தானே அவன் நம்மள கோவப்படணும். அப்படி எதுவுமே நம்ம சொல்லலையே. ஆஃபீஸ் வரது வர வேண்டியதானே. ஏன் வராம இருந்திருப்பா? ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஃபோன் நேத்தே பண்ணல, இன்னைக்கு பண்ணா எதுவும் தப்பா எடுத்துப்பாளோ? ஸோ நேற்று பேசாமல் ஃபோன் பண்ணி ஏன் வரலன்னு கேட்டுக்க வேண்டியது, அது அப்படியே போயிருக்கும். நேற்று ஃபோன் பண்ணாமல் இன்னைக்கு ஃபோன் பண்ணா ஃபோன் பண்ணாமல் ஒரு மாதிரியா இருக்கேன்.
இந்த சிஸ்டம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இதில் வேலை பார்த்தா எனக்கு விடிஞ்சிரும் எல்லாம் முடிக்கிறதுக்கு. அது ஃப்ரீயாக தானே இருக்குது, அந்த சிஸ்டத்தை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? இவ்வளோ நாள் என்ன மகா பக்கத்தில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்த? இல்ல இல்ல, உன் வேலையை நீ பார்த்துட்டு தானே இருந்த. இப்போ மட்டும் என்ன? ஏதோ சரியில்லை பார்த்துக்க விஜய், நேற்றே ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் இல்லை, இன்னைக்கும் அப்படிதான் இருக்க. அதெல்லாம் வேண்டாம், பேசாம ஒர்க்கை பாரு.
எக்ஸ்கியூஸ் மீ விஜய், கொஞ்சம் தள்ளி இருக்கீங்களா? அந்த சிஸ்டம் ரொம்ப அநியாயத்துக்கு ஸ்லோவாக இருக்குது, சார்ட்ட சொல்லணும். இது ஃபாஸ்ட்டாக இருக்கும்ல? சரி, ட்ரை பண்ணி பார்க்குறேன். விஜய், என்னாச்சு உங்களுக்கு? காலையிலேருந்தே மூட் அப்செட்டாக இருக்கீங்க, என்ன உடம்பு எதுவும் முடியலையா?
இந்த சிஸ்டம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன ரிகானா, என்னாச்சு? விஜய் சார் ரொம்ப மூட் அப்செட் ஆகி போன மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியல, சொன்னா தானே தெரியும். கேட்டாச்சு, ஒன்றும் சொல்லாமல் போறாரு. அவர் சிஸ்டம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் இதிலே ட்ரை பண்ணுறேன். ரிகானா, இந்த ஆஃபீஸ் டோட்டல் சேஞ்ச் பற்றியா? அங்கேயாவது நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு சிஸ்டம்லாம், இங்கே ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் அந்த சிஸ்டம் தான் இருந்தேன், நீங்கள் இருந்ததில் அநியாயத்துக்கு ஸ்லோவாக இருந்துச்சா, அதான் இதில் உட்காந்துருக்கேன். ஆனால் இது அதுக்கு மிச்சமாக இருக்குது. மத்தியானம் சார்ட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். லவ் பண்ண தெரியுது, வாயை திறந்து சொல்ல தெரியல. அத்தைகிட்ட சொல்ல வேண்டியதானே. எங்கள் அம்மா என்னடா ஒரு பக்கம் உனக்கும் கார்த்திக்கு தான் கல்யாணம், உனக்கும் கார்த்திக்கு தான் கல்யாணம் கொட்டடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடா அத்தை இப்படி இருந்தால் எப்படி? மனசுல உள்ளதை சீக்கிரம் சொன்னா தானே அவங்களுக்கும் புரியும். நானாவது சொல்லனா அதுவும் வேண்டாம்னு சொல்லுவான். வரட்டும், உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்கானோ தெரியல. பொண்ணு மாப்பிள்ளையுமே வீட்டுக்கு போயாச்சு, உள்ள அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்கானோ தெரியல. நீ வரட்டும், எந்த பொண்ணை லவ் பண்ற, அவ பேர் என்ன, ஊர் என்ன எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போட்டோ வாங்கிட்டு அத்தைகிட்ட கொண்டு காமிச்சிடணும். இந்த பொண்ணு தான் உங்க வீட்டுக்கு வர்ற ரெண்டாவது மருமக அப்படின்னு. அப்பதான் அத்தை வாயை மட்டும் பேசாம இருக்கும். அப்ப அது மட்டும் இல்ல, அதோட ஒரு காப்பி அம்மாட்டையும் காமிக்கணும். அப்ப இன்னும் அம்மா நம்மள பேச மாட்டாங்கல்ல. பொண்ணு மாப்பிள்ளையுமே வீட்டுக்கு போயாச்சு, உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்கேன்? அப்பதே சொன்னோம்ல உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. ஆமா, லவ் பண்ண தெரியல உனக்கு? இல்ல லவ் பண்ண தெரியல உனக்கு? அதை ஏன் வீட்டுல ஓப்பனா சொல்ல தெரியல? வீட்டுல சொல்ல தைரியம் இல்லை, எதுக்கு நீ எல்லாம் லவ் பண்ற?
என்னாச்சு இவளுக்கு? நம்ம மனசுல நினைச்சிருக்க மாதிரி அவ்வளோ நம்மள நினைச்சிட்டு இருக்காளோ? நினைக்காம எப்படி இருப்பா? சின்ன பிள்ளையிலே ஒன்னா பேசுறோம் பழகுறோம். இருந்தாலும் நமக்கு மட்டும் தான் அந்த தாட் இருக்கும்னு நினைச்சோம். இல்ல இல்ல, அவளுக்கு இருக்குது. நீ இவ்வளவு கோவப்படுற பாரு, வீட்டுல இன்னும் பேசாம இருக்கியே, கும்பிட்ட கல்யாணம் பண்ண வேண்டாமா? இந்த அந்த அக்கா கல்யாணம் முடிச்சுட்டு அடுத்த கல்யாணம் நம்ம கல்யாணமா தான் இருக்கணும்னு சொல்லி அவசரப்படுதாலோ என்னமோ. டேய் கார்த்திக், நீ தான்டா ஸ்லோ. மகா எல்லாத்துலயுமே கரெக்டா இருப்பா.
இங்க பாரு, ஒரு பொண்ணை லவ் பண்ணா மட்டும் போதாது, அதை மனசுல வச்சுட்டு இருந்தாலும் போதாது, அதை ஓப்பனா வீட்ல பேசணும். பேசினாதான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. கல்யாணத்தை பத்திலாம் வீட்ல பேசிட்டு இருக்காங்க. எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு தெரியுமா?
ஷே, என்னை விட நீ ஃபாஸ்டா இருக்க போல இருக்க. எதுக்கு இப்படி கோவப்படுற? அது அது நடக்கிற நேரத்துல கரெக்டா நடக்கும், கோவப்படாத. ஆனா மகா கோவப்பட்டா அழகா தான் இருக்க. இந்த புடவையில எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே ஒரு தேவதை லுக்ல இருக்க. உன்னை பார்த்தோன்னே அந்த தேவதையை சுத்தி பல பட்டாம்பூச்சி, அப்புறம் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பறக்கும்ல, அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு தெரியுமா? சூப்பரா இருக்க. வா, இப்படியே ஒரு செல்ஃபி எடுக்கலாம்.
ஏய், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்ப செல்ஃபி ரொம்ப முக்கியம் பாரு. வீட்ல எப்ப பேச போறேன்? இல்ல நானாவது பேசட்டுமா வீட்ல?
கோவப்படாத, இங்க பாரு. கொஞ்சம் கூட ஸ்மைல் பண்ணலாமே. அப்படி அத்தான் தோல்ல கையை போட்டா இன்னும் நல்லா இருக்கும் போட்டோக்கு.
ஆமா, நொத்தான் தொல்லை இப்ப கையை போட வேண்டியதான், ரொம்ப முக்கியம் தான். சீக்கிரம் எடுத்து தொலை.
போட்டோ சூப்பரா இருக்கு பேரு. அப்படி இருந்துக்கோ. ஏ, தோல்ல கை போடு, சூப்பரா இருக்கும். நான் கை வைக்கட்டுமா தோல்ல?
பாரு கார்த்தி, விளையாடாத. சும்மா போட்டோ எடுத்ததெல்லாம் போதும். உன்னை கொஞ்சம் பேசணும்னு சொல்லிடலாம். சரி, அந்த பொண்ணுக்கு போட்டோ காமி.
ஓஹோ, இதான் விஷயமாக்கும். பெரிய தில்லலங்கடியாக தான் இருக்கா. இப்போ பாரு, என்ன எல்லாத்துக்கும் முன்னாடி கிண்டல் பண்ணுற. சிலதுகளுக்கு புத்தியே கிடையாது. நானாவது அப்படி இல்லை, அத்தான் அத்தைன்னு பொதுவாக எல்லாரும் கூட வந்தேன். சிலதுக்கு அப்படி இல்லை, பாராமல் பார்த்து ஒராமல் உறவு கொண்டாடுற கேஸுகளாக இருக்குது. ஏன் அத்தான் கூட அத்தை கூட நான் தைரியமாக எல்லாரும் கூட வந்தேன். சிலதுக்கு அப்படி இல்லை, தனியாக ஒதுக்குப்புறமா நின்று ஃபோட்டோ எடுக்கும். எதுக்கு தான் இப்படி இருக்குகளோ தெரில, அதுகளுக்கு புத்தியே இப்படி தான் போல.
அட கையில நீ உள்ளதான் இருந்தியா? நானே நினைச்சேன் உன்னை செல்ஃபி எடுக்க கூப்பிடணும், நீயே வந்துட்ட. வா, மூணு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுப்போம்.
நாங்கெல்லாம் செல்ஃபி எடுக்கக்கூடிய ஆள் கூட செல்ஃபி எப்போவோ எடுத்தாச்சு. ஆனால் அத்தான் என்ன கூட நீ நம்பு, இந்த பக்கத்தில் நிற்கல முண்டகனி, இவ்வளோலாம் நம்பவே நம்பாத, பெரிய ஆளாக இருப்பா. நான் அப்போ தான் அத்தான் அத்தை கூட வந்திருக்கேன். எல்லாருக்கிட்ட, அதுவும் அவள் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காள காயத்ரின்னு, அவகிட்ட வச்சு என்ன மாதிரி கிண்டல் பண்ணா தெரியுமா? இப்போமே ஜோடி போட்டு வந்துட்டீங்களா அப்படி இப்படின்னு. இவ இப்போ செய்கிறது என்ன வேலையா? நானாவது ஊரறியே செய்கிறேன். இவ்வளோ பேர் ஒதுக்குப்புறமா நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு. ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏய், ரொம்ப வாய் பேசாத பாத்துக்க. நானும் ஒதுக்குப்புறமானு நிக்கல, இந்த என்ட்ரன்ஸ்லாம் நிக்கேன். அவர் தான் வந்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்காரு. நான் ஒன்னும் அவர் கூட செல்ஃபி எடுக்கணும்னு அலையல.
அடேங்கப்பா, நீ ரொம்ப நல்லவாதாம்மா, ரொம்ப நல்லவதான். உள்ள எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தவரை வெளியே வா, உன்ட்ட பேசணும் பேசணும் இருக்க விடாம கூப்பிட்டு வெளியே ஓரமான்னு பேசுகிற பற்றியா நீ ரொம்ப நல்லவதான். ஏன் பேசுகிறவ 4 பேருக்கு முன்னாடி வந்து நின்று பேச வேண்டியதானே? அது என்ன கார்த்தியத்தனை மட்டும் தனியாக கூப்பிட்டு ஒதுக்குப்புறமா நின்று பேசுறது? கேட்டால் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்க வேண்டியது. உன் அளவுக்குலாம் படம் காட்ட எனக்கு வராதுமா. எனக்கு மனசில் இருந்தால் இருக்குன்னு சொல்லிடுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். உன்ன மாதிரி இந்த நடிப்பெல்லாம் எனக்கு வராது. இங்கே பாரு கார்த்தியத்தான், இவளையெல்லாம் நம்பாத. என்ன கூட நம்பலாம், இந்த மாதிரி புள்ள பூச்சியில நம்பவே கூடாது. இதெல்லாம் உள்ள ஒன்று வச்சுருக்கோம், வெளியே ஒன்று பேசும், கடைசியில் டாட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாளுக.
என்னாச்சு எப்பவும் இல்லாம பேச்சு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்கு. ஏன் கையில என்னாச்சு? ரெண்டு பேரும் சண்டை எப்பதான் நிப்பாட்டுவீங்களோ தெரியல. உன்னை பார்த்தா அவளுக்கு பிடிக்க மாட்டேக்கு, அவளை பார்த்தா உனக்கு பிடிக்க மாட்டேக்கு. அப்படி ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை?
அப்படி இல்லை தான் சொல்கிறேன். பொதுவாக நமக்குள்ளே பேசுறது வேற, 4 பேருக்கு முன்னாடி வச்சு கிண்டல் பண்ணால் எனக்கு ஒரு மாதிரியாக தானே இருக்கும். சரவணா தான் கூட வந்திருக்கேன், இப்போவுமே கல்யாணத்துக்கு முன்னாடியே ஜோடி போட்டு வந்துட்டீங்களா, ஏன் தனித்தனியாக என்னன்னு வந்தான்னு கேட்குறா. இப்போ நமக்குள்ளே பேசினா அது வேற. அவள் ஃப்ரெண்ட்ஸு அவங்க தெரிஞ்சவங்க அங்கிட்டு நிற்காங்க, அவங்க பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்க?
ஆமாமா, இல்லாட்டா நீ அடிக்கிற கூத்து ஒன்றும் யாருக்கும் தெரியாது பத்தியா? ஊர் உலகத்துக்கே தெரியும். நீயும் அத்தானும் சேர்ந்து சுத்துறது, பேசுறது, கோயிலுன்னு போய் கோயிலில் போய் லூட்டி அடிக்கிறது எல்லாம் தெரியாம இருக்கு. தெரியல, ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுவா.
ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க? நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓர பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம், நானும் அத்தானும் கோயிலுக்கு போகணும் தான் இல்லைன்னு சொல்லலையே. நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒன்று மாதிரி ஜோடியாக பைக்கில் போனோம். அவர் நான் போனதுக்கப்புறம் வந்திருப்பாரு. அவர் வர்றது எனக்கு தெரியாது, நான் போகிறது அவருக்கு தெரியாது. பார்த்த இடத்துல உம்முன்னு இருக்க முடியுமா? ஏன் அத்தான் பார்த்தா என்னன்னு கேட்க தான் செய்வேன். இதெல்லாம் கூத்தடிக்கேன் லூட்டி அடிக்கேன்னு சொன்னால் அப்போ நீ பண்ணுற அலும்பெல்லாம் கொஞ்சம் நஞ்சமா? அன்னைக்கு அத்தான் கூட பைக்கில் எங்கேயோ சுத்த போனில்ல, ராத்திரி சாப்பிட போறேன்னு சாப்பிட போனியா? அப்போ அதுக்கெல்லாம் பேர் என்னடி?
இன்னும் இது கூட பேசினா நம்மளை கேவலப்படுத்தி போடும். இங்க பாரு, உன்கிட்ட பேசணும் எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. உனக்கு பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதானே படிப்பறிவு கொஞ்சமாவது இருந்தாதான் இடம் பொருள் ஏவல் பார்த்து பேச தெரியும். அதுதான் உன்கிட்ட சுத்தமாக கிடையாது. அதனால நீ என்னமோ எதுக்கும் வாயில வந்து பேசதான் செய்வ. என்னமோ பேசிட்டு போ. நீங்க என்ன ஒன்றும் முடியாது, நான் போறேன்.
ஆமாம் ஆமாம், இவ பெரிய ஐஏஎஸ்ல படித்து கலெக்டராக இருக்கா. ஒரு ஓட்ட பிஏ படிச்சுக்கிட்டு இவ வரக்கூடிய வருத்து. அப்புறம் ஒரு வேலைக்கு போகிறான் அவ கண்டுற லூட்டி கொஞ்சமா. அதான் அவ என்னை திட்டிகிட்டு இருக்க, நீ பார்த்துட்டு இருக்க, என்னன்னு கேட்க மாட்டியா?
மகா நில்லு நில்லு மகா, நான் பைக்ல டிராப் பண்றேன். ஏய் நில்லுன்னு. என்னைக்குதான் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட நிப்பாட்ட போறீங்களோ எனக்கே தெரியல. பாரு, அவ பாட்டு கோவிச்சுட்டு நடந்தே போறா பேரு.
விஜய், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா விஜய்? இன்னைக்கு என்னோட பொண்ணுக்கு பர்த்டே, ஈவினிங் நான் கிளம்பிடுவேன். இன்னைக்கு பார்த்து சார் நிறைய கொடுத்துருக்காரு டைப்பிங் பண்ணுறதுக்கு. இவ்வளோ டைப் பண்ண முடியாது ஈவினிங்குள்ளே. ஆனால் உனக்கு கொஞ்சம் அனுப்புகிறேன், அவனை டைப் பண்ணி அனுப்பிடுவியா ப்ளீஸ்? நீ 8 மணி வரை இருப்பில்ல?
ஐயோ சுஜாதா, நான் ஆஃபீஸ்ல இல்ல, காலைல ஆஃபீஸ் போனேன், ஒரே ஹெட்டேக்கு, அதான் கிளம்பி இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். லீவ் சொல்லிட்டேன். சாரிக்கா, வேணா அங்க ரியா இருந்தால அவள்கிட்ட சொல்லி பாருங்க.
ஏய், என்ன எப்போ லீவ் போட மாட்டேன், லீவ் போட்டிருக்கேன்னு சொல்ற, அதுவும் ஆஃபீஸுக்கு வந்துக்கிட்டு. உண்மையை சொல்லு, மகா வரலையே எனக்கு, அதான் லீவ் போட்டிருப்ப. எனக்கு தெரியாதடே உங்களெல்லாம் பற்றி, உங்கள் சைடெல்லாம் கடந்து வந்தவ தான் நானும். ஆமாம், மகா எனக்கு வரல, நேற்று உடம்பு முடியலன்னா இன்னைக்கு என்னாச்சா? நானும் ஃபோன் பண்ணல, அவளாவது ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தா அவளும் ஃபோன் பண்ணுறதில்ல. சரி, நான் அப்புறமா பேசுகிறேன் அவள்கிட்ட. அப்படிலாம் இல்லைக்கா, உண்மையிலே தலைவலி தான், அதான் லீவ் சொல்லிட்டேன். வேற ஒன்றும் இல்லைக்கா.
சே, கார்த்திகிட்ட இன்னைக்காவது எந்த பொண்ணு என்னன்னு கேட்டு வீட்டில் பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலான்னு பார்த்தா நடக்கூடாம ஆக்கிட்டாள் அந்த கையிலே. எப்படிதான் அவளுக்கு தெரியுமோ தெரியல. கார்த்திகிட்ட பேசினா கரெக்டாக வந்துடுவா. மூக்கில் வேக்கமோ என்னமோ தெரியல. எப்போ பாரு நம்மளை இரிட்டேட் பண்ணதுலேயே ஒரு தொழிலாக வச்சு நடத்திட்டு இருக்கா. அதானே, எதுவும் வேலை வெட்டிக்கு போனால் டைம் போகிறதே தெரியாது. இதுக்கு தான் ஒன்றும் கிடையாது. அதனால அடுத்தவங்க சண்டை இழுத்து பார்க்கறது அப்படி ஒரு சந்தோஷம். எப்படி பேசுறது நீ கார்த்திட்ட? சரி, வீட்டில் போய் முதல்ல இந்த புடவையை மாற்றிக்கிட்டு இன்னும் காய் வீட்டுக்கு போகணும்ல, பேசலாம். எங்கே போக போகிறாரு? இன்னைக்கு இல்லை நாளைக்கு பேசலாம்.
மனதை கொள்ளையடித்தவளே, பப்பப்பா என் வயதை கண்டுபிடித்தவளே, அழகிய முகம் எனக்கென தினம் அவசரம் என விழிகளில் விழும் மனத்தந்தியை படித்தேன்.
ஏய் விஜய், நம்மள பார்க்க வந்திருக்காரோ? அதானே பார்த்தேன். எனக்கு தெரியும் ஆம்பளைங்க சைக்காலஜி. நம்மகிட்ட அவர் மனசுல உள்ளதை சொல்லாட்டாலும் அவர் மனசுக்குள்ள மகா மகா மகான்னு துடிச்சிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் டக் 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 டக்னு தான் துடிக்கும். ஆனால் இவருக்கு மகா மகான்னு தான் துடிச்சிருக்கோம். அதான் வந்துட்டார் நம்மளை பார்க்கறதுக்கு. வந்தது பார்க்க வந்தது சரிதான். நம்ம வீட்டுக்குள்ள வரணும். மண்டபத்தை பார்த்து வந்துட்டு இருக்காரு. ஒருவேளை நம்ம மண்டபத்தில் இருக்குன்னு யாரோ சொல்லியிருப்பாரா? இல்லையே, அவர் யார்கிட்ட கேட்க போறாரு? ஃபோன் நம்மள்ட்ட பேசிட்டு தானே அப்படி தானே வந்திருப்பாரு. ஆஃபீஸ் டைம்ல வந்திருக்காருனா? இல்லை, இது எங்கேயோ இடுக்கி, கண்டிப்பாக நம்மளை பார்க்க வரல. சரி, ரோட்லேயாவது பார்க்காரு, ஒரு ஸ்மைலாவது பண்ணுறாரா பாரு. ஏதோ எதிரியை பார்த்த மாதிரியே பார்க்காரு. இவர்கிட்ட பேச்சு கொடுத்தோம் திட்டினாலும் திட்டிடுவாரு. குனிஞ்ச மாதிரி போயிடுவோம்.
நல்ல வேலை பார்க்கவாது முடிஞ்சதே. நம்மகிட்ட பேசதான் வரலோ இருக்கலாம். அந்த ரோடு டிராஃபிக்காக இருக்கும்னு இப்படி வந்தது நல்லதா போச்சு. பார்க்க முடிஞ்சதே. பேசுவோமா? இல்லை அவ பேசிட்டு முத. ஐயோ அசிங்கமா போச்சு, கிட்ட வந்து பேசதான் வரலோன்னு நினைச்சேன். ஐயோ ஹாய் கூட சொல்லாம போறா. அவ்வளவு தூரம் என்ன பண்ணணும் நம்ம அவளுக்கு? ஒரு ஸ்மைலாவது பண்ணலாம்ல. தெரிஞ்சவங்களை பார்த்தா எப்பவுமே ஸ்மைல் பண்ணுவோம், அது கூட பண்ணாம போறா. என்னாச்சு இவளுக்கு?
சோ சே, அவர்கிட்ட பேசலாம் மனசுக்குள்ள ஆசையாக தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம அன்னைக்கு சொன்னதுக்கு அவர் ஒன்றுமே சொல்லலையே. அதை நினைக்கும் போது எப்படி இவர்கிட்ட பேசணும்னு மனசுக்குள்ள தோணுது. வேண்டாம், பேசாம வீட்டுக்கு போயிடுவோம் மகா.
சரி, அவ தான் ஒரு ஹாய் சொல்ல, நம்மளாவது சொல்லியிருக்கலாமே. இப்படி பேசாம இருந்தா பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு எனக்கு. சரி நம்ம போகலாம். இன்னைக்கு ஈவினிங் கூட ஃபோன் பண்ணி இவள்கிட்ட பேசியே ஆகணும். ஆமா, புடவையெல்லாம் கட்டிட்டு போறா. புடவை எது கட்டிருப்பா? ஏதோ ஃபங்க்ஷன் போயிருப்பாளோ? ஓ, ஃபங்க்ஷனுக்காக தான் லீவ் போட்டிருக்காளா? விஜய் மைண்டு குழம்பாதடா, முதல்ல வீட்டுக்கு போ, நல்லா ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அப்புறம் ஒரு முடிவாயிடு. ஓகே?
அண்ணி வாங்க, உங்க வீடு தான் இது இனிமேல். அண்ணி ரூம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எனக்கு கிரீன் கலர் தான் பிடிக்கணும் அண்ணன் சொல்லி ஃபுல்லா கிரீன் கலர்ல மாத்திட்டேன். ஆமா, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
எனக்கும் பச்சையும் பிடிக்கும், மஞ்சள் கலரும் பிடிக்கும். நல்லா இருக்கு ரூம் கலர்ஃபுல்லா.
அண்ணி, நான் இப்படிதான் லொடலாம் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு பிடிச்ச கலர்ல ரூம் மாத்த சொல்லிடுறேன் என்கிட்ட. அண்ணி பாவம் காலையில இருந்தே பட்டு புடவை ஜொல்ஸ்லாம் போட்டு கசகசன்னு ஒரு மாதிரியா இருக்கலாம். போய் என்ன சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. பாத்ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. அண்ணி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்கள்ட்ட பிடிச்சதே இந்த சைலண்ட் குணம் தான். எது கேட்டாலும் அமைதியா அப்படியே நிப்பீங்க கோவப்படாம. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நீ. அப்புறம் இவ்வளவு நாள் வீட்டுல ஒத்தியிலே இருந்து அம்மாட்டே பேசி அம்மா போர்டிச்சிட்டே இருப்பேன். இனி எனக்கு பேசுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்கு. ஷாப்பிங் போலாம், கோயில் போலாம். இல்ல நீ நம்ம வாரந்தோறும் இனி எங்கேயாவது போயிடணும். கார் இருக்கு, ஏதாவது டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க வீட்டுல இருந்து வந்திருக்கமே, இங்க எப்படி இருக்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்க வீடை விட இங்க ஜாலியா ஃப்ரீயா நீங்க இருக்கலாம். இங்க யாரும் உங்களை அப்படி இப்படி இப்படின்னு சொல்ல போறது இல்ல. நான் பேசிக்கிட்டே இருப்பேன். டைம் ஆயிட்டு நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். நீங்களும் போய் ரெஃப்ரெஷ் ஆகுங்க. அண்ணி, டோர் லாக் பண்ணிட்டு போறேன்.
நல்ல பொண்ணாதான் இருக்கா. நானும் என்னமோ நினைச்சேன். ஐயோ, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. காலையில இருந்தே புடவை இதெல்லாம் கட்டி. முதல்ல இதெல்லாம் கலட்டலான்னா புடவை எங்க இருக்கு? அம்மா கொடுத்து விடுன்னு சொன்னாங்களே. சரி, இப்ப அந்த பொண்ணு வரும்ல, என்னோட சூட்கேஸ் எங்க இருக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வாமா, புடவைய மாத்தலாம்னு சொல்லலாம். இப்போதைக்கு முகத்தை கழுவிட்டு கொஞ்சம் உட்காரப்போம் ரிலாக்ஸா. என்னங்க, எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். வீட்டில் அம்மா கொடுத்து விடுதேன்னு சொன்னாங்க. எங்க இருக்குன்னு தெரியல. கேட்டு எனக்கு ஒரு புடவை அதில் ஒரு க்ரீன் கலர்ல இருக்கும், எடுத்துட்டு வருவீங்களா? எனக்கு காலையிலேருந்தே இந்த புடவையெல்லாம் கட்டி ஒரு மாதிரியா இருக்கு.
வீட்ல இருந்து புடவை கொடுத்து விட்ட மாதிரி ஒன்றும் தெரியலையே. நான் வேணா உனக்கு அன்னைக்கே சொன்னேன்ல கிரீன் கலர்னா பிடிக்குன்னு, ஒரு புடவை எடுத்துட்டு வரட்டுமா கடையில போய்?
ஐயோ இல்லை வேணாங்க. ஏற்கனவே அம்மா நிறைய சாரி என்னோட திங்ஸ் எல்லாமே ஒரு பேக்ல போட்டு கொடுத்து விடுதேன்னு சொன்னாங்க. கொடுத்து விட்டுருப்பாங்க. நீங்க இப்ப எடுத்துட்டு வந்தாலும் அதை பிளவுஸ் தைச்சாதானே உடுக்க முடியும். கொஞ்சம் பாருங்களேன். இல்ல அத்தைகிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்க. நம்மெல்லாம் கல்யாணம் ஆகி புருஷன் முகத்தை பார்க்கறதுக்கே ஒரு வாரம் ஆச்சு. இப்போ உள்ள பிள்ளைகள அப்படியா? எல்லாம் இந்த போனு படுத்துற பாடு. எப்படி பேசிட்டு நிக்குது பாரு. சரவணா, கொஞ்சம் வெளியே போய் நில்லுப்பா. உன் பொண்டாட்டி தான் இல்லைன்னு சொல்லல. இப்ப வருவா, சாமியெல்லாம் கும்பிடணும்ல. புடவை உங்க வீட்டுல இருந்து கொடுத்து விட்டுருக்காங்க, மாத்திட்டு வருவா. கொஞ்சம் வெளியே போய் நில்லு போ.
லேட் ஆகாத, சீக்கிரமா வந்துரு.
என்ன அங்கேயே பாத்துட்டு இருக்க? இன்னும் போகலையோவே? ஏய், நீ இன்னும் போகலையா? உன் பொண்டாட்டி தாண்டே வருவா, போ கூட்டிட்டு வாரேன்.
இல்ல சித்தி, கதவு இழுக்க இழுக்க வர மாட்டேங்குது. ரொம்ப டைட்டா இருக்கு போல, திறக்கவே முடியல.
கதவு திறந்துதான் இருக்கு. கதவு திறந்துதான் இருக்கு, திறக்க முடியலன்னு சொல்லிட்டு போறான். ஐஸ்வர்யா, உங்க வீட்டுல இருந்து துணியெல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. கட்டிலுக்கு கீழே அந்த சூக்கேஸ் இருக்கு. குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வா, சரியா? வந்து சாமியெல்லாம் கும்பிடணும்லாமா? ஆ சரிங்க அத்தை, குளிச்சுட்டு இப்ப வந்துடுதேன்.
என்ன எல்லாரும் கிச்சன்ல நிக்கிறீங்க? சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு. அண்ணி, இந்த புடவையில ரொம்ப சூப்பரா இருக்கீங்க. பிளவுஸ் அழகா ஸ்டிச் பண்ணிருக்கீங்களே, நீங்க பண்ணதா கடையில பண்ணதா?
இல்ல மித்ரா, நான் ஸ்டிச் பண்ணதுதான். நல்லா இருக்கா? நான் பிளவுஸ்லாம் நல்லா ஸ்டிச் பண்ணுவேன். சுடிதார் தான் அந்த அளவு வராது. பிளவுஸ்லாம் எந்த மாடல் கொடுத்தாலும் அப்படியே தச்சிருவேன். ஏக்கா என்ன பார்த்துட்டே இருக்க? பேச வேண்டியது பேசு. நீ பேசிய நான் பேசட்டா?
உமா, எல்லா விஷயத்தையும் அவளுக்கு தெளிவா ஆணி எறிஞ்ச மாதிரி சொல்லி புரிய வச்சிரு. நான் சொல்லுவேன் தான், இருந்தாலும் மாமியா வந்தனாலே இப்படி சொல்லுதா அப்படி சொல்லுதா இப்படி ரூல்ஸ் போடுவாள்னு நினைக்க கூடாது பத்தியா? அதான் ஒன்னா சொல்ல சொல்லுவேன்.
அப்புறம் ஐஸ்வர்யா, வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிரும். முத நாள் அப்படிதான் ஒரு மாதிரியா இருக்கும், எங்கேயோ கொண்டு தள்ளுனாப்ல. அதுக்கப்புறம் பழகிரும். நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்க. ஆனா நீ மருமக கிடையாது, இனிமே இந்த வீட்டுக்கு நீ மகா. எங்க அக்காக்கு இன்னொரு மகா மாதிரி. என்ன மொத மொத வந்த உடனே அடுப்பாங்கரையில உப்பு புளி மிளகெல்லாம் தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பொம்பளைங்க காலங்காலமா அடுப்பாங்கரையில வேலை பார்க்க போறோம். அதான் உன்னை அடுப்பாங்கரைக்கு வர சொல்லுச்சு.
சித்தி, நீங்க ரொம்ப பேசி போர் அடிக்காதீங்க. அதெல்லாம் போக போக அன்னைக்கு பிடிச்சிக்கிடும். சாமி கும்பிட வேண்டாமா? டைம் ஆயிட்டல, மணி 9:30க்கு மேல ஆயாச்சு. அண்ணி வாங்க சாமி கும்பிடலாம்.
மித்ரா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் சாமி கும்பிடலாம். நீ போ, போய் தூங்கு. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சேல, அப்பமே டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்னு சொன்னேன். போய் தூங்கு போ.
ஐஸ்வர்யா, சாமி கும்பிடுவோம், நேராச்சு இல்லாமா? நாளைக்கு மறுவீடு இருக்குன்னு சொன்னாங்க. மொதல் மறுவீடுனால எல்லாரும் சேர்ந்து போகலாம். ரெண்டாவது மறுவீடுக்கு நீயும் சரவணாவும் போயிட்டு வா, சரியா? அப்புறம் தங்கெல்லாம் வேண்டாம், தங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் இன்னொரு நாள் பாத்துக்கலாம். இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னும் எங்க சொந்தத்துல நிறைய பேர் மறுவீடு கூப்பிடுவாங்க, கோயிலுக்கு போகணும், நிறைய வேலைகள் இருக்கு. அதனால தங்கைன்னு சொன்னாலும் இல்லம்மா இன்னொரு நாள் வந்து தங்கைன்னு சொல்லிட்டு வந்துரு. என்ன, ஏன்னா நாங்க சொன்னாலும் தப்பா எடுத்துக்கூடாது பத்தியா?
சரிங்க அத்தை, அம்மாட்ட சொல்லிடுதேன்.
உமா, அவளை கூட்டிட்டு வா.
ஐஸ்வர்யா, சொல்லேன் தப்பா எடுத்துக்காத. சில விஷயமா சொல்லணும், ஆரம்பத்திலே பேசுறது நல்லது பத்தியா. இந்த வீட்டுக்குன்னு சில விதிமுறையெல்லாம் எங்க அக்கா வச்சிருக்கா, அதுபடிதான் எல்லாரும் நடக்கா. நீயும் அப்படிதான் நடந்துக்கிடணும். என்ன அப்புறம் வந்து தனியா போகணும் அப்படி இப்படின்னு அந்த எண்ணம் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அவளுக்கு இருக்கிறது ஒரே பையன். ஆசையா வளர்த்தா. எல்லாரும் என்ன இருந்தாலும் அத்தை மாமா சொல்றதை கேட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு பேசாம இருக்கணும், சரியா? எதுனாலும் அம்மா வீட்டுல சும்மா போனை பண்ணி சொல்லுது, அம்மா வீட்டுல இருந்து கூட்டு வந்து பஞ்சாயத்து முடிக்குது அப்படிலாம் இருக்கக்கூடாது. இல்ல அப்படிதான் நடக்காது சொல்லுங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க அப்படித்தானே இருக்காங்க. அப்புறம் காலையில 5:30 மணினா எந்திரிச்சிடணும். சும்மா இருந்து தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. புருஷன் இறங்கி கீழே போனதுக்கு அப்புறம் நம்ம போவோம் அப்படின்னா இருக்கக்கூடாது. என்ன நம்ம எந்திக்கிறது என்னது, 5:30 மணிக்கு எந்திக்கணும். நடவாசலை தூத்துக்கிட்டு காப்பியை போட்டு மாமனாருக்கு கொடுத்து மாமியாருக்கு கொடுத்து காலையில டிஃபனை பண்ணி பாத்திரத்தை கழுவி, உனக்கே தெரியும் உங்க வீட்டுல எல்லா வேலையும் பார்த்த பொண்ணு தானே, சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்லுவோம் அப்படின்னு தான். 5:30 இல்ல 6 மணிக்குள்ள எந்திரிச்சிரு. என்னம்மா இந்த தெருவுல எல்லாருமே 4 மணினா எந்திரிச்சிருவாங்க. போன வாரம் கூட பக்கத்து தெருவுல ஒரு பிள்ளை கல்யாணம் கழிஞ்சு அந்த பிள்ளை 4 மணி எந்திரிச்சிரும் பாத்துக்க. எனக்கே ஆச்சரியம், இந்த காலத்துல 4 மணிக்கு எந்த பிள்ளைய எந்திரிக்க அப்படின்னு.
இல்லத்த, நான் காலையில எந்திரிச்சிருவேன். எங்க வீட்லயே நான் தான் முத எந்திப்பேன். எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. நீங்க சொல்ல வேண்டாம், எல்லாமே எனக்கு புரியுது. இந்த வீட்டுக்கு நான் மருமக மட்டும் இல்ல, மகன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்களே. நான் வீட்லயே 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். அத மாதிரி எந்திரிச்சிருவேன் அத்தை.
அதானே, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்க வேணும். அப்புறம் நகை நட்டுலாம் அத்தைகிட்ட கொடுத்து வை. என்ன, இங்கெல்லாம் உங்கள் ஊர் மாதிரி கிடையாது. கள்ள பைக்க நிறைய நடமாடுதானுங்க. நாங்களே எல்லாம் பேங்க் லாக்கர்லாம் வச்சுருப்போம்னா பார்த்துக்கியேன். அதனால் நகையெல்லாம் பூரா அத்தைகிட்ட கலத்தி கொடுத்துரு. அப்புறம் நானும் இங்கே அடிக்கடி வருவேன். என் வீடு பக்கத்து தெருவில் தான். நான் எங்கள் வீட்டில் இருக்கிறத விட அதிகமாக இங்கே இருக்கிறது தான் அதிகம். அதான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டேன். அப்புறம் அத்தை சும்மா வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கக்கூடாதுல்ல.
ஐயோ, அப்படிலாம் நான் நினைக்கவே மாட்டேன். எனக்கே ஆளுகள் வேணும்னு தான் நினைப்பேன். நீங்க எப்பனாலும் வரலாம், எப்பனாலும் போகலாம். அதை பத்தி நான் எதையுமே சொல்ல மாட்டேன். சரிம்மா, சரி, இதான் சொல்லணும்னு நினைச்சேன். சரி வா போவோமா?
ஐயோ ஒரு மாதிரியா இருக்கே. பட்டு வெட்டி சட்டை ரூமு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. அப்படி என்ன பேச, எப்படி பேச, ஒன்னும் புரியல. ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதையும் இதையும் சொல்லி குழப்பி விட்டுட்டு போயிட்டானுங்க. பயமா வேற இருக்கு அவனுங்க சொல்றதெல்லாம் பார்த்தா. நம்ம கல்யாணத்துக்கு லவ் பண்ணணும்னு நினைக்கல, ஆனா நமக்கு பேசி வச்ச பொண்ணு லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சோம். ஆனா நம்ம நினைச்ச மாதிரியே நடந்து, இந்த பாரு மாப்பொண்ணு, இந்த பாரு கல்யாணம்னு சட சடன்னு நடந்துட்டு. அவளுக்கு நம்ம பத்தி புரிஞ்சிருக்க கொஞ்சம் டைம் வேணும். கண்டிப்பா அவள்கிட்ட பேசணும். எல்லாம் பேசி நம்ம வீட்டு சூழ்நிலை அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். நம்ம சொன்னாதானே அவளுக்கு புரியும், வேற யாரும் சொல்ல போறா? ஐஸ்வர்யா பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவும் சொல்லி தான் அவளை புரிய வைக்கணும்னு எந்த அவசியமே இல்ல. எதுவுமே புரிஞ்சுப்பா, பார்த்தாலே தெரியுது. அவளுக்கு ஒரு செல்ல பேர் தான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன வைக்கலாம்? ஜில்லு. ஜில்லு. ஜில்லு நல்லாதான் இருக்கு. ஜில்லுனே கூப்பிடுவோம். எல்லாரும் ஐஸ் ஐஸ்ன்னு கூப்பிடுவா. நம்ம ஐஸ்ன்னு கூப்பிட்டா நமக்கு அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் வேண்டாம். ஜில்லு. வா ஐஸ்வர்யா, உனக்கு நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன், ஜில்லு. எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? ஐஸ்னா கூப்பிடலான்னு பார்த்தேன். எல்லாரும் ஐஸ்ன்னு கூப்பிட்டா நான் கூப்பிடுறதுக்கும் மத்தவங்க கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? இன்னும் உன் பேர் ஜில்லு, சரியா? வா.
ரொம்ப நல்லா இருக்கு பேரு. பால் கொடுத்து விட்டாங்க. சாப்பிடணுமா நீங்க?
ஐயோ பாலா, இவ்வளவு நேரம் அதை சாப்பிடு இதை சாப்பிடு அப்படின்னு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக்கி விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. ஒரு செம்பு பாலை நான் எப்படி போட்டு குடிக்கிறதுக்கு? சரி, ஃபார்மாலிட்டின்னு இருக்குல்ல, இருக்கட்டும், அப்புறமா குடிக்கிறேன். உட்காரு உட்காரு ஜில்லு, நிறைய உன்கிட்ட பேசணும்.
ஐயோ பரவாயில்ல, உட்காருங்க. உட்காந்துங்க பேசுங்க.
இல்ல பரவாயில்ல, ஏன் ஜில்லு நிக்கும் போது நானும் நின்னு தானே பேசணும். என்ன பயமா இருக்கா? பயம் முகத்துல அப்படியே தெரியுது. பயப்படாத. எதுக்கு பயப்படுற? இனி இதான் உன் வீடு, இதான் உன் உலகம், இதான் உன் ரூமு, சரியா? எதுனாலும் என்ன வேணா வாங்கிக்கேளு, நான் வாங்கி கொடுப்பேன். அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப பாவம், சாஃப்ட் டைப்பு. தங்கச்சி உனக்கு ரொம்ப கம்பெனி கொடுப்பா, அதனால டைம் போறதே தெரியாது. காலேஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு எப்படி நிமிஷம் போறதுனே தெரியாது பாரு. நான் காலையில போனா ஈவினிங் தான் வருவேன், வர 7 o'clock தான் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது போலாம். பத்தியா பேச வர வேண்டிய விஷயத்த பேசாம என்ன தலைமும் உளறிட்டு இருக்கேன். அதாவது என்ன பேசுறதுனே தெரியல, ஒரு மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
எனக்கும் அப்படிதாங்க இருக்கு. என்னமோ ஒரு மாதிரியா பயமா இருக்கு.
பயப்படாத ஐசு, நான் தான் இருக்கேன்ல. எனக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா ரொம்ப ஆசை.
ஐயோ, சந்தேகமா பாக்குற பத்தியா? இல்ல ஐசு, எனக்கு ஒரு பொண்ணை நம்ம வீட்டுல பேசி வச்சிருப்பாங்க. குறைஞ்சது ஒரு 3 மாசமாவது. இப்ப எல்லாரும் லவ் பண்றாங்க, அந்த மாதிரி லவ் பண்ணி பேசி ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நம்ம கல்யாணத்தை போறான் மேஜிக் மாதிரி ஒரு வாரத்துல பார்த்து ஒரு வாரத்துல பேசி ஒரு வாரத்துல கல்யாணம் முடிஞ்சுட்டு உன்னை லவ் பண்ண டைமே எனக்கு கிடைக்கல. அதனால என்ன, நிறைய பேரு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒய்ஃபை லவ் பண்ணவே ஆரம்பிக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் இருந்துக்கலாம். என் ஐஸ்வர்யாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா உன்னை பார்க்கும்போது என்னவோ நினைச்சேன். ஆனா நீ ரொம்ப அழகு, ரொம்ப டேலண்ட். ஜில்லு, உன்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? இந்த சைலண்டான ஒரு பார்வை, அப்படியே எது சொன்னாலும் ஸ்மைலும் அந்த சைலண்டும் கலந்த மாதிரி ஒரு லுக் விடுவிய, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு கூட கோயில்ல இருந்து பார்க்கணும், நிறைய பேசணும்னு பார்த்தா எதுனாலும் அம்மாட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு நீ பாட்டு போயிட்ட. அப்புறம் நான் புலம்பி தவிச்சது எனக்கு தான் தெரியும். ஐசு, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன். ஏய், என்ன திரும்பி நிக்கிற?
இரவு உனக்காக விழித்திருந்தேன், உறங்காமல் தவித்திருந்தேன்.
கமா, பதிலுக்கு மீட்டும் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். நீ சொல்லுவே, சொல்லிதான் ஆகணும். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு செல்லு. முகத்தை பார்த்து அத்தா I love you இல்ல மீட்டூன்னு சொன்னா கூட போதும். இங்க பாரு.
எனக்கு அப்படிலாம் சொல்ல வராது, ஒரு மாதிரியா இருக்கு.
அட, அதையும் பாத்துருவோம். நீ இன்னைக்கு சொல்லாம விட போறது இல்ல. பாப்பமே, எவ்வளவு நேரம் நீ சொல்லாம இப்படியே நிக்கிறேன்னு நானும் பார்க்க தானே போறேன். ரூம் விட்டு ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சொல்லு, மீட்டூனாவது சொல்லு, ப்ளீஸ் ப்ளீஸ் ஜில்லு. அத்தான் மீட்டூன்னு சொன்னா கூட போதும். எனக்கு அத்தான்னு கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு முறை பொண்ணு அந்த மாதிரி யாருமே கிடையாது. என்னை இது வரைக்கும் யாருமே அத்தானே கூப்பிட்டது கிடையாது. எனக்கு வர வைஃப் அது என்ன அத்தான்னு கூப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. இங்க பாரு, இங்க பாரு ஐசு.
அத்தான் மீ டூ.
அடேங்கப்பா, இந்த ஒரு வார்த்தையை வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கு. இன்னும் எது எதுக்கெல்லாம் இப்படி வெயிட் பண்ணணுமோ தெரியலையே. ஜில்லு, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முக்கியமான நாள் பத்தியா? இந்த நாளுக்காக நான் எத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? நீ கவலையப்படாத, இன்னும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னையில இருந்து நம்ம வாழ்க்கைக்கு முதல் படி எடுத்து வைக்கலாமா? டைம் ஆச்சு ஆல்ரெடி.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, இதுவோ ஓர் மோகம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம்.